அதிமுக திமுக என்பது அதிமுக திமுகவிலிருந்து பிரிந்து வந்தது. அப்பொழுது திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவராக இருந்த மரியாதைக்குரிய ஐயா கலைஞர் அவர்கள், அவர்களுக்கும் புரட்சித் தலைவருக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்பட்டது. அதனால் கட்சி இரண்டுபட்டது. ஆனால் காங்கிரஸை வீழ்த்தி அண்ணா அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகம் என்று கொண்டு வந்ததுதான் உண்மை. ஆனால் அண்ணா கொண்டு வந்த திமுக தான், திராவிட முன்னேற்றக் கழகம்தான் தாய்க்கழகமாக வந்தது. அதிலிருந்து புரட்சித் தலைவர் பிரிந்துதான் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்று வைத்தார். ஆனால் அந்த அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்று வைத்த எம்ஜிஆர் அவர்களும் இல்லை, அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை மீண்டும் வலுப்படுத்தி செய்த புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் இல்லை. அவர்கள் இருவரும் இல்லாமல் யாரோ ஒரு திருடன் கட்சியை திருடி போய்விட்டார். அது உண்மை. அதை ஓபிஎஸ் தேடி தேடி பார்த்தார், திருடனை கண்டுபிடிக்க முடியவில்லை. மீண்டும் தாய் கழகத்தை நம்பி நாம் செயல்படலாம் என்ற ஒரு சிந்தனைக்கு ஏற்பட்டிருக்குமோ என்னமோ அவருடைய பேட்டி. ஆனால் கலைஞர் அவர்களும் இல்லை, எம்ஜிஆரை எதிர்த்த கலைஞர் அவரும் இல்லை. அவருக்கு பதிலாக மு க ஸ்டாலின் அவர்கள் வந்திருக்கிறார். மு க ஸ்டாலின் அவர்கள் அரசியல் தந்திரம் தெரியாதவர், ஒரு யதார்த்தமானவர். அவர் மக்களுக்காகவே எல்லாம் செய்ய வேண்டும் என்று நிறையா பணத்தை வாரி வாரி கொடுக்குறாரு. அது எப்படி வரும்னு தெரியல. கடை வாங்க பயப்படாதவர், என் மக்களுக்கு நல்லா செய்யணும்னு நினைக்கிறாரு. இதுபோல் எவனுமே செய்யலை. கடன் வாங்கி அவனை சொந்தமாக வச்சுக்கிட்டான், எல்லா இடத்துலையும் வச்சுக்கிட்டான். வச்சுட்டு ஆட்சி இழஞ்ச பிறகு இத்தனாயிரம் கோடி கடனில் இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டான். ஏதோ இவர் அதை மக்களுக்கு உதவித்தொகை, அந்த தொகை இந்த தொகைன்னு பேங்கில் ஏற்றிக்கிட்டே இருக்கார். அப்படி ஒரு இது இருக்கும்போது மக்களை விரும்புகிறாங்க. இனி அதிமுகங்கிற ஒன்றே இல்லை, அது சும்மா. காரணம் என்னன்னா, எம்ஜிஆர் ஜெயலலிதா இருக்கும்போது தான் அதிமுக. இவ யார், எடப்பாடி யாருன்றேன். எடப்பாடிக்கும் அதிமுகவுக்கும் என்ன சம்பந்தம்? எம்ஜிஆர் ஒரு சீட்டை கொடுத்தாரு, ஜெயிச்சு வந்தார், அவ்வளோதானே. அதுக்காக கட்சி தலைவனாக முடியுமா? சின்னம்மா அவர்கள் செய்த ஒரு வேலை ஒரு மோசமான ஆளை தேர்ந்தெடுத்து விட்டுருச்சு. எல்லா எம்எல்ஏகளுக்கும் அப்போதைக்கு பணத்தை கொடுத்து கட்சியை ஒருங்கிணைச்சு செய்ய மேலே ஏறி அவர் உட்காந்தார். அதனால் இவர் ஒன்றும் பெரிய ஆள் கிடையாதுங்க. இந்த வட்டம் கேப்டனுடைய கட்சியும் போய் அங்கே போய் சேர்ந்துருச்சு. இந்த வட்டம் விஜய் சொன்னார் பார்த்தீங்களா ஒரு வார்த்தை, போட்டிங்கிறது ரெண்டே ரெண்டு கட்சிக்கு தான் அப்படின்னாரு. ஒன்று டிவிகே, ஒன்று டிஎம்கேனாரு. அதிமுக டெபாசிட்டு போக போகுது எல்லா இடத்துலையும், நல்லா புரிஞ்சுக்குங்க. அடுத்து திமுகவா டிவிகேவா அப்படித்தே வந்துக்கிட்டு இருக்கு. இதில் எது வந்தாலும் மக்களுக்கு நல்லதைத்தான் செய்ய போகிறார்கள் என்பதை நினைத்து கொள்ள வேண்டும். புதிதாக ஒருத்தர் வந்து சில விஷயத்தை செய்யலாம், ஏற்கனவே அரசியல் பழகியவர் ஒரு விஷயத்தை செய்யலாம். ஆனால் திமுக எப்பொழுதும் இரண்டாவது முறை வெற்றி பெற்றதில்லை. ஆனால் இந்த வட்டம் இரண்டாவது முறை வெற்றிக்கான வாய்ப்பும் இருக்கிறது, நல்ல வாய்ப்பு இருக்கிறது. வாக்காளர்கள் டிவிகே அல்லது டிஎம்கேன்றே ஓட்டு போட போகிறாங்க. இதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதிமுக முடிந்தது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சி, புரட்சி தலைவி அம்மா அவர்கள் காத்து வந்த கட்சியை இப்படி ஒரு கூட்டங்கள் ஆள்வது அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது. நன்றி, வணக்கம். வாக்காளர் கையில் இருக்கிறது. என்னுடைய கருத்தை நான் தெரிவித்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.